இன்றைக்கு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இந்த இஸ்லாமிய பேரும் பெருமக்கள் கேட்டுக்கொண்டது இருக்கிற இன்றைக்கு அவருடைய திரு திரு அப்துல் கலாம் அவருடைய நினைவாக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை ராமநாதபுரத்திலே தொடங்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து, இஸ்லாமிய பெருமக்கள் நாங்கள் வாக்குக்காக உங்களை இதை நாங்கள் சொல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதிக்கும் மதற்கும் அப்பாற்பட்ட கட்சி, அனைத்து மதமும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி. ஒவ்வொரு மதமும் அவர்களுக்கு புனிதமானது. அந்த நிலையிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி பேசுவதை நீங்கள் நம்ப வேண்டாம் என்பதை மட்டும் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கிறிஸ்துவ பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். நீங்க என்னைக்கு பார்த்தீங்களா, கிறிஸ்தவ பெருமக்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கடன் வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. கிறிஸ்துவ தேவாலயத்தின் புனரமைப்பு நிதி அஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. செருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு இருபத்தெட்டாயிரம் இருந்தது. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அதை முப்பத்தெட்டாயிரமாக உயர்த்தினேன். கிறிஸ்துவ அரு சகோதரர்களுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிகளுக்கு எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்ட அரசு. சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாகவும் முழுமையாகவும் பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழலின் காரணமாக திருமணம் தடைபடுகின்றது. அதை இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உணர்ந்து திருமண உதவி திட்டத்தை அறிவித்தார்கள். இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன். இன்றைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்குது. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது சுமார் ஆறு லட்சம் பேர்களுக்கு இந்த திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பயன்பெற்றார்கள். ஆக ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்திலே திருமணம் நடைபெறுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைய அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் உங்களுடைய துணையோடு அதிமுக ஆட்சி மலரும், திட்டம் தொடரும்.
அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள், இதிலே புரட்சி தலைவி அம்மாவுடைய சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம். அம்மா அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையானவர்களாக அவர்கள் எதிர்காலத்திலே உலக தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தாங்க. ஒரு லேப்டாப் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு லேப்டாப் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியிலே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம். அதற்கு மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஏழாயிரத்தி முன்னூறு கோடி பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தமிழகத்திலே பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இன்றைக்கு நம்முடைய ஏழைகளுக்கு சிறந்த சிகிச்சை அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே வழங்கப்பட்டது. நீங்க போய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பத்தாண்டு காலத்திலே கட்டப்பட்ட அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை போய் பாருங்கள். இன்றைக்கு அப்போலோ மருத்துவமனையில் என்ன வசதி இருக்குதோ அதே வசதி நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கின்ற நிலையை அண்ணா திமுக ஆட்சியிலே உருவாக்கி கொடுத்தோம். அதே போல இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரியை கொடுத்தோம். இன்றைக்கு ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொடுத்தோம். கால்நடை பூங்கா, மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆசியாவிலே ஆயிரம் கோடியில் மிகப்பெரிய கால்நடை பூங்கா கொடுத்தோம். இந்த ஆட்சியில கிடப்புல போட்டாங்க, இன்னும் முழுமையா திறக்கல. அதே போல பொறியியல் கல்லூரி கொடுத்தோம், வேளாண்மை கல்லூரி கொடுத்தோம், ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை தமிழகத்திலே திறந்ததன் விளைவு கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்தது, பட்டப்படிப்பு படிக்கின்ற நிலை உயர்ந்தது. இந்தியாவிலேயே இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இப்படி சாதனை படைத்த அரசாங்கம் தான் அதிமுக அரசு. இன்றைக்கு தமிழகத்திலே நாலாண்டு காலம் பொறுப்பேற்றுகின்ற முதலமைச்சர் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாவது கொண்டு வர முடிஞ்சுதா? கொண்டு வர முடிஞ்சுதா? முடியாது. திறமை இல்லை. திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். எவ்வளவு புள்ளி விவரத்தை சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழக நாலாண்டு கால ஆட்சியில எத்தனை கல்லூரிகள் திறந்தீங்க, எத்தனை மெடிக்கல் காலேஜ், எத்தனை கால்நடை மருத்துவக் கல்லூரி, எத்தனை வேளாண்மை கல்லூரி, இப்படி பட்டியல் போட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அரசு கலை மற்றும் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆக இவ்வளவும் திறந்தும் வேண்டும் என்ற திட்டமிட்டு அதிமுக ஆட்சியில் ஒன்றும் செய்யவில்லை. பத்தாண்டு கால ஆட்சி இருண்ட ஆட்சின்னு சொல்றாங்க, நியாயமா? அதிமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. அது மட்டும் இல்ல,